அவர்கள் திமுக அதிமுக வேண்டாம் கட்சி தொடங்கினாங்க. ஆனால் மறுபடியும் திமுக அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க. அண்ணன் திருமாவளவன் திமுக அதிமுக வேண்டாம் கட்சி தொடங்கினாங்க, அவரும் கூட்டணி வச்சுட்டாரு. எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி கட்சி தொடங்கினாரு, அவரும் கூட்டணி வச்சுட்டாரு. ராமதாஸ் ஐயா கட்சி தொடங்கினாரு, அவரும் கூட்டணி வச்சுட்டாரு. வேல்முருகன் கட்சி தொடங்கினாரு, அவரும் கூட்டணி வச்சுட்டாரு. எங்க அண்ணன் சரத்குமார் கட்சி தொடங்கினாரு, அவர் ஒருபடி மேல போய் சேர்ந்துட்டாரு. கூட்டணி எதுக்குடா நானே கூட்டு போங்க அப்படின்னு கூட போயிட்டாரு. இப்படி யாரு கருணாசு கட்சி தொடங்கினாரு, கூட்டணி வச்சாரு. தனியரசு கட்சி தொடங்கினார், கூட்டணி வச்சாரு. இப்படி யாரெல்லாம் யாரு பேராவது விட்டுருந்தா நீங்களே யோசிச்சுங்க, யாரெல்லாம் கட்சி தொடங்கினார்களோ எல்லோரும் அவர்களை எதிர்த்து கட்சி தொடங்கிட்டு அவங்களுடைய கூட்டணி போயிட்டாங்க. இப்ப எல்லாருக்கும் மக்களுக்கு ராமதாஸ் நல்ல செய்வார்னு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. வைகோ மாற்றம் வச்சு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. திருமாவளவன் மாற்றம் நினைச்சு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. சரத்குமார் மாற்றம் நினைச்சு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. கிருஷ்ணசாமி மாற்றம் நினைச்சு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. அங்க அந்த பக்கத்துல தனியரசு மாற்றம் நினைச்சு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. இஸ்லாமிய மக்கள் மாற்றம் நினைச்சு அந்த அமைப்புகளுக்கு ஓட்டு போட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. இப்படி எல்லோரும் ஓட்டு போட்டு நம்பிக்கையோட ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாந்தோட விளைவு நாம் தமிழர் முதல் முதலில் வருகிற போது நம்புவதற்கு யாரும் தயாராகல. புதுசா ஒருத்தர் ஏமாத்துறது வந்துட்டான், இவனும் தனிச்சு நிக்காங்க, நம்மகிட்ட ஓட்டு வாங்கிட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு போயிருவான்னு சொல்லி முதல் தேர்தல யாரும் ஓட்டு போடல. எங்களை மாதிரி பிள்ளைங்களா சேர்ந்து ஒரு நாலு லட்சம் பேர் ஓட்டு போட்டோம், ஒரே ஒரு சதவீத வாக்கு. ஆனால் அந்த வாக்கு தான் உறவுகளே ஒன்றரை லட்சம் எம் தமிழ் உறவுகளை கொந்தளித்த போது ஆட்சியிலிருந்து வேடிக்கை பார்த்து போராடி எங்களை சிறையில் அடைத்த கருணாநிதி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி அதிமுகவை ஆட்சிக்கு அனுப்பியது. உடனே எல்லாரும் சொன்னாங்க, அதிமுக காசு வாங்கிட்டு திமுகவை தோக்கடிக்கிறதுனே ஒருத்தன் வந்துட்டான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது தனிச்சு நின்னோம், மக்கள் கொஞ்சம் பார்த்தாங்க, பரவாயில்ல இந்த பையன் தனிச்சு தான் நிப்பானோ, சரி ஓட்டு போடுவோமே அப்படின்னு போட்டு பதினேழு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. நாலு மடங்கு ஒரு சதவீத வாக்கு மூன்று புள்ளி எட்டு ஏழு சதவீதமாக மாறியது. மூன்றாவது உடனே சொன்னாங்க, இந்த இவ்வளவு ஓட்டு வந்துருச்சுல, பேசிடுவாங்க கூட்டணி, எப்படியும் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. தேர்தல் முடிவு வந்த மறுநாள் என் அண்ணன் seeman அறிவித்தார், இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடும் வரலாற்றில் இல்லாத சாதனையாக பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் என்று அறிவிச்சார். மூணு வருஷம் கழிச்சு அதே மாதிரி நூத்தி பதினேழு பெண்ணு நூத்தி பதினேழு ஆணு, எவன் கூட கூட்டணி கிடையாது, தனிச்சு போட்டின்னு அறிவிச்சாரு. எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு, என்னடா பதினேழு லட்சம் ஓட்ட விலைக்கு வித்துருவான்னு பார்த்தோம், மறுபடியும் தனிச்சு நிக்கிறானே அப்படின்னு யோசிச்சு முப்பத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம், ஏன்னா ஏமாந்து ஏமாந்து பழக்கப்பட்ட மக்கள் எப்படி உடனே நம்புவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்பி முப்பத்தோரு லட்சம். இப்ப வாரு கூட்டணிக்கு வருவான்னு பிஜேபி ஆள் விட்டு பார்த்துச்சு, திமுக ஆள் விட்டு பார்த்து, அதிமுக ஆள் விட்டு பார்த்து, எங்காலும் மசிக்கிற மாதிரி தெரியல, பொங்கடா புஷ்கோத்துட்டாரு, சின்னத்தை புடிங்கிட்டாங்க.
எப்படி நீ இருந்தா தானடி ஓட்டு வாங்குவ, நீ வரமாட்டுக்கல்ல, ஆட்சி எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சின்னத்தை கூட்டு சேர்ந்து புடுங்கிட்டாங்க. பிஜேபி மிரட்டி மிரட்டி பார்த்து சின்னத்தை புடுங்கின, வேற வழி இல்லை. அதுக்கு ஆயிரம் காரணம் சொன்னாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜெயிக்காத கட்சி இல்லையா பாருங்க, நம்ம ஜெயிக்காத கட்சி வேற என்ன அண்ணா mic sinnam எங்க சின்னத்தை வச்சு பேசாதீங்க, எங்க சின்னத்தை வச்சு ஓட்டு கேட்காதீங்க, உங்க சின்னத்துக்கு ஓட்டு கேளுங்க. ஏன்னா சின்னத்தை புடுங்கணும் மானஸ்த, நாங்க எங்க சின்னத்தை வச்சு ஓட்டு கேட்போம், அதுக்காக சொல்றேன். அப்போ முப்பத்தொரு லட்சம் ஓட்டையும் வித்துருவான்னு எதிர்பார்த்தாங்க. மறுபடியும் அறிவித்தாரு வர முடியாது சொல்லி சின்னத்தை புடுங்கி இப்ப புதிய சின்னத்தை அஞ்சு நாளைக்கு முன்னாடி மைக்குன்னு ஒரு சின்னம் கொடுத்திருக்காங்க. mic sinnam வைத்துக் கொண்டு இந்த முப்பது லட்சம் வாக்கை அது அறுபது லட்சமாக மாற்றுவது நாம் தமிழர் பிள்ளையா, இல்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் குறைக்க போறது திராவிட தேசிய அரசியலா என்கிற ஒரு நேரடி போருக்கு தான் இந்த தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கிறோம். எங்களோட அன்பு பிள்ளைகளை நம்பி எங்களுடைய பெற்றோர்கள், மூத்தோர்கள், உடன் பிறந்தோர்கள் உங்கள் வாக்குகளை அடமான வைக்காம, சொன்ன சொல் தவறாம, ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் நேர்மையா யாரோடும் கூட்டணி வைக்காம இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண் வளம், மரவளம், நிலவளம், நீர்வளம், கனிம வளம், காட்டு வளம், இப்படி மண்ணுக்கு எதிரான திட்டங்கள் வரப்போகிறது தொடர்ச்சியா மக்களுக்கு ஆதரவா போராடி நிற்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. இங்க நாலு பேர் நிற்கும், எல்லா தொலைக்காட்சியிலும் மூணு பேர் தான் நிற்கன்னு சொல்றாங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, நாம் தமிழர் ஒரு கட்சி நிக்குது, சொல்லவே மாட்டுக்கிறான். ஏன் சொல்லுங்க? ஆளுங்கட்சி திமுக, பத்து முதலமைச்சரா இருக்காங்க, தனிச்சு நிக்க வேண்டியதானே, தைரியம் இருக்குல்ல, பெரிய கட்சி தான் நில்லுன்னு சொல்லு. அதிமுக பத்து வருஷம் ஆண்ட கட்சி, தனிச்சு நில்லு. பிஜேபி இந்தியாவை பத்து வருஷம் ஆளுகிற கட்சி, ஐம்பத்தாறு இன்ச்சு மாறுமுங்கிறான். ஐபிஎஸ் அண்ணாமலை கொண்டு வந்து ஆடு வச்சுக்கிட்டு இருக்காங்க, தனிச்சு நிக்க வேண்டியதானே? முடியாது. ஏன் சொல்லுங்க? எவனும் தனிச்சுன்னா டவுசர் கிழிஞ்சிரும். அதனாலதான் கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப நாம் தமிழர் மட்டும் தனியா நிக்கு அப்படின்னு சொல்லிட்டா மக்கள் எல்லாரும் நாம் தமிழர் பக்கம் திரும்பிடுவான். கருத்து கணிப்பு, திமுக இத்தனை சதவீத வாக்கு, அதிமுக இத்தனை சதவீத வாக்கு, பிஜேபி இத்தனை சதவீத வாக்கு, மற்றவை பத்தொன்பது சதவீத வாக்கு. மற்றவைனா யாரு? இங்க சுயேட்சை நிக்கிறாங்களா? தெரு தெருக்கு நிக்கிறாங்களா சுயேட்சை? அப்படி தலைவா, இந்த மாதிரி கைதான் தலைவா இப்படி கத்த வைக்குது. நம்ம கொஞ்சம் இறங்கி போனாலும் உசுப்பேத்தி. மற்றவை யாரு? நாம் தமிழர் பத்தொன்பது சதவீத வாக்குன்னு எழுதுறதுக்கும் சொல்லுறதுக்கும் வாயிலும் கையிலும் புண்ணு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு மாற்று அரசியல் சக்தியை சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். இருந்தாலும் பரவாயில்ல, டிவி அவன் டிவி, சேனல் அவன் சேனல், பேப்பர் அவன் பேப்பர், அதிகாரம் அதிகாரம், ஆட்சி அவன் ஆட்சி. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு அத்தனை அதிகாரத்தை எடுத்து மக்களை நம்பி நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் நிக்கிறோம். நிக்கிற நாலு வேட்பாளர் நான் தான் வயசு கம்மி, நிக்கிற நாலு வேட்பாளர் நான் தான் வயசு கம்மி. நிக்கிற வேட்பாளரே சொந்த வீடு கூட கிடையாது, நான் தான் ஒரே வேட்பாளர். ஆனா எல்லாரையும் விட அதிகமா வழக்கு வச்சிருக்கேன். உங்களுக்கு நம்ப முடியுதா? அவங்களை விட எனக்கு அதிக வழக்கு நம்புறீங்களா? நான் தான் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்பது வழக்கு தெரிஞ்ச வழக்கை காட்டிருக்கேன். எல்லா ஸ்டேஷன்லையும் போட்ட வழக்கை காட்டல. எனக்கு சம்மன் வந்து நான் நேர் நீதிமன்றத்தில் நிறுத்து சிறைக்கு போய் வழக்கு காட்ட வழக்கை மட்டும் காட்டிருக்கேன். ஒன்பது வழக்கு கூடங்குளத்தில் அந்த அணுகுலுக்கு எதிராக போராடி இருக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வழக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாம் தமிழர் கட்சி முதன்மை மாநாடுல பத்து நிமிடம் அதிகம் பேசியதற்காக திருச்சியில தேச விரோத பாதுகாப்பு சட்ட வழக்கு. இங்க இருக்கக்கூடிய எங்க ஊர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எங்க ஊர்ல திறந்த சாராய கடையை ஒன்பது நாட்கள் போராடி கடைசி ரெண்டு நாட்கள் சாப்பாடு மட்டுமல்ல தண்ணி கூட குடிக்க மாட்டோம்னு நாற்பத்தி எட்டு மணி நேரம் உண்ணாவிரதம் வந்து அந்த கடையை மூடிட்டோம். அதுக்கு எங்க மேல போட்ட வழக்கு. ஸ்டெர்லைட்ல இருபது பேர் சுட்டுக் கொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு எதிராக காவல்துறை சொல்ற எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சு ஆர்ப்பாட்டத்துல பேசுறதுக்கு என் மேல வழக்கு. இங்க தென்காசியில புளியரையில போய் பாருங்க, ஒரு நாளைக்கு எழுநூறு லாரில இருந்து ஆயிரம் லாரி வரைக்கும் மலையை உடைச்சு உடைச்சு கொண்டு வர என் கனிம வளம், அதை தடுத்து நிறுத்தணும் சொல்லி தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்ல பேசுவதற்கு ஒரு வழக்கு. இப்படி எங்கள் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி வழக்கு வழக்கு வச்சிருக்கோம். சிம்பதிக்காக ஓட்டு கேட்கல, தெரிஞ்சுக்கணும். ஒரு சேலை எடுக்கணும், ஒரு டீ குடிக்கணும்னா கூட நல்ல கடை தேடி போறோம்ல. இங்க நிக்கிற வேட்பாளரோட யோக்கியதை என்னன்னு தெரியணும், நிக்கிற கட்சியோட யோக்கியதை என்னன்னு தெரியணும், அந்த தலைவரோட யோக்கியதை என்னன்னு தெரியணும். எவன் கூடயும் கூட்டணி வைக்க நிக்க நிக்க எவன் கூடயும் கூட்டணி வைக்காம நிப்பான்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பாப்போம். தனிச்சு ஒண்ணு இல்லைங்க. இத்தனை வருஷம் அரசியலுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழுல இருந்து தொடங்கி இருக்கு திமுக வரலாறு. இத்தனை ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கால சரித்திரத்துல இது வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு தான் சரித்திரம் கிடையாது. நாற்பது தொகுதியில போட்டிட்டு தான் சரித்திரம் கிடையாது. எம்பில அதிமுக ஒரே ஒரு முறை ஜெயலலிதா தலைமையில போட்டிடுச்சு. அது ஒரு ஏழு பேரை வாடகைக்கு எடுத்து போடுச்சு. எப்படி எங்க அண்ணன் ஜான் பாண்டிய இந்த இடத்துல நிக்கிறாரு, உங்க தாமரைக்குள்ள போய் எங்க அண்ணன் கிருஷ்ணசாமி போய் ரெட்டலைக்குள்ள நிக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க உறுப்பினர் வந்து கேன்சல் ஆகி புதிய தமிழகத்திலிருந்து கேன்சல் ஆகி அதிமுக அடிப்படை உறுப்பினரா அங்கீகாரம் பெற்ற பிறகுதான் அவர் ரெட்டலை சின்னத்தில் நிக்க முடியும். அப்படி வாடகைக்கு ஏழு பேர் எடுத்து நிப்பாட்டுச்சு. காங்கிரஸ் பிஜேபி அது என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், வித்துதான கூட வச்சுக்கலாம். காங்கிரஸ் பிஜேபி யாரும் தனிச்சு நிக்கல. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்தியாவிலே ஒரு மாநில கட்சி, மாநிலம் முழுக்க வேட்பாளர் நிறுத்திய ஒரே கட்சி. இது வரைக்கும் கட்சி தொடங்கினா ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு போயிட்டான். எங்கிட்டையும் கேட்பாங்க, இப்பா எதுக்கு இப்படி கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க, ரெண்டு சீட்டு வாங்கி உங்க அண்ணனையாவது எம்எல்ஏ ஆக்க வேண்டியதா. ரெண்டு சீட்டுக்கு நக்க வந்தவங்கள நாங்க, நாட்டையே கைப்பற்றுவதற்காக வந்தவர்கள் நாம் தமிழர் கட்சி. எங்க மக்கள் எங்களை நம்புற வரைக்கும் காத்திருப்போம். எப்ப ஆட்சி கிடைக்கும்னா ரெண்டு சீட்டு நாலு சீட்டு வாங்கி நாங்க என்னாலும் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? விஜய் அந்த மாதிரி எடுத்து பேச வேண்டியிருக்கும். பிறகு நாக்க துருத்துறா நக்கி போடான்னு சொல்லிட்டு கத்துவேன், அதை டிவிலே திருப்பி திருப்பி போடுவான். வெளியில இருந்தா நீ அவங்க கூட தான் நீ ஓட்டு கேட்ட, இப்ப என்ன யோக்கியமா எடுத்து பேசுறீங்க, இது எங்களுக்கு தேவையா? வாக்கு மக்கள் நம்புவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட நம்பிக்கை இருக்கும். இந்த தேர்தலில் இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாக்குப்பட்டியில எட்டாவது சின்னம் mic sinnam, புது சின்னம். எந்த புது பொருள் வந்தாலும் நல்ல பொருள் வந்தா எல்லாத்தையும் சொல்லக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குல்ல, அது மாதிரி புது சின்னம் வந்திருக்கு. நல்ல கட்சி, நல்ல கொள்கை, நல்ல தலைமை. அதனால போய் நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், பெட்டியை போய் பாருங்க, மைக் எங்க இருக்கு பாருங்க, ஒரு வேலை செய்யறாலோ மைக் டெஸ்டிங் அப்படின்னு ஒரு அமுக்கு அமுக்குங்க, பீப் அப்படின்னு சவுண்ட் வரும். சந்தோஷமா வீட்டுல வந்து பாருங்க. மறுநாள் பேப்பர்ல செய்தி வரும், ஜூன் அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் தென்காசி பாராளுமன்ற தொகுதி மக்கள் மட்டும்தான் ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருந்த கட்சி எல்லாத்தையும் புறக்கணிச்சு விட்டு ஒரு மாற்று சிந்தனை உள்ள மைக் சின்னத்துக்கு வாக்கு போட்டு வருங்கால தலைமுறைக்கான கட்சியாக இருக்க நாம் தமிழரை வெற்றி பெற செய்தார்கள் தலைப்பு செய்தி டிவியில ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு மாற்றத்திற்கு நீங்க மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. எல்லோரும் நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. உங்க பிள்ளைங்க உங்களை நம்பி வந்திருக்கோம். இங்க சுத்தி இருக்க எங்க பிள்ளைகளை பாருங்க, யாருமே அரசியல்வாதி கிடையாது, எல்லாம் புரட்சிவாதிகள். எல்லோரும் வேற வேலை பார்க்கிறோம், அதுல இருந்து சம்பாதிக்கிறோம். அந்த காசுல ஒரு பங்கெடுத்து உண்டியல்ல போடுகிறோம். அந்த உண்டியல் எங்க எல்லார் வீட்லயும் இருக்கும். அது கட்சிக்கான உண்டியல். அந்த காசை எடுத்துதான் இந்த வண்டிக்கு வாடகை, இந்த பதாகை, இந்த டி ஷர்ட், இப்ப போய் சாப்பிட போற சாப்பாடு, இந்த மைக்கு முதற்கொண்டு எல்லாமே காசு கொடுத்து வாங்குறோம். எங்களோட காசு, எங்களோட உழைப்பு. மக்கள்கிட்ட ஒரு சில நேரம் நன்கொடை வாங்குறோம், இந்த நேரத்தை கொடுக்குறோம், உடல் உழைப்பு கொடுக்குறோம், எல்லாத்தையும் போட்டு எதுக்கு? எங்க காலத்திலே குடிக்கிற தண்ணி விற்பனைக்கு வந்துருச்சு. என் பிள்ளைகளுக்காக வரக்கூடாதுங்கிறதுக்காக கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், குடிநீர் இலவசம் என்று மூன்று இலவசத்தை தவிர்த்து வேற எதுவுமே இலவசம் கொடுக்கக்கூடாது. எல்லோருக்கும் படிப்பு, படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறை என்று ஒரு அசாத்திய மாற்றத்தை நம்பியிருக்கிற இந்த பிள்ளைகளை கைவிட்டு விடாதீர்கள். யாரென்றே தெரியாத கருணாநிதிக்கு ஓட்டளித்த நீங்கள், யாரென்றே தெரியாத ஜெயலலிதாவுக்கு ஓட்டளித்த நீங்கள், யாரென்றே தெரியாத எம்ஜிஆருக்கு ஓட்டளித்த நீங்கள், யாரென்றே தெரியாத மோடிக்கு ஓட்டளித்த நீங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைகளை நம்பாமல் தோற்று விடாதீர்கள். நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்கள். நீங்கள் செலுத்துகிற வாக்கு உங்கள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.